அணி இது வந்து முதல் காலிறுதி. இதில் இது வெற்றி பெறும் அணியினர் அரை இறுதிக்கு தகுதி பெறும்.
முத்து சத்த நேரம் வந்து ஓட்டுறா முத்துடே முத்து சத்த நேரம் முச்சா மட்டும் ஓட்டு போங்க.
டேய் லைவ் ஓடிட்டு இருக்கா, பேசாதடா.
அணி முதல் காலிறுதி ஆட்டமாக மைவாளன்பட்டி தெக்கூர் எஸ் கோட்டை, இரண்டாவது காலிறுதி ஆட்டமாக எஸ் கோட்டை நரசிங்கம்பட்டி, மூன்றாவது காலிறுதி ஆட்டமாக கோட்டப்பட்டி சந்திரம்பட்டி, நான்காவது காலிறுதி ஆட்டமாக காளிமினியன் ஸ்போர்ட்ஸ் கிளப் கருப்பூர் கருவேல் குறிச்சி. அண்ணே 4 ரவுண்டுமே அறிவிச்சுட்டோம். இதில் வெற்றி பெறும் அணி அரை இறுதிக்கு தகுதி பெறும்.
என்ன அஞ்சு ரவுண்டு தான் என்னமே, 6 5 6 ரவுண்டு தான் முடிஞ்சிடும். போ, லைட்டை காமிக்காத.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முத்துமணி ஐஆர்எஸ் கொஞ்சம் ஏற்று அது இது வந்துக்கு
இரு அணியிலும் சிவகங்கை மாவட்டம் தலை சிறந்த அணி.
அரவிந்த் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
மாறாது.
தெக்கூர் வெர்சஸ் மைவாளன்பட்டி பொய்யாத்தாள் கபடி குழு தெக்கூர் வள்ளிலிப்பாளன்பட்டி.
இங்க பாரு, இதை இழுக்கணும், இழுத்தாலே மாறும்.
அரவிந்த் இங்க வாங்க.
ஐஆர்எஸ் கூட வை கொஞ்சம். ஐஆர்எஸ் ஏத்துறான் சார், கொஞ்சம் லீங்க சார். ஏத்து. ஆ ஆ ஓகே. இந்த ரெண்டு லைட்டும் காமிக்காத. அது அந்த பிள்ளைங்க வந்து சங்கமே சங்க சேருமே. ரெண்டு லைட்டும் காமிக்காத முத்து. ஆ அவ்வளோதான் நம்ம இருக்கு. ஆ அவ்வளோதான்.
லைன் ரெண்டு பேருமே கீழே பாருங்கப்பா.
முத்துப்பாண்டி சூட்டு கொஞ்சம் ஏற்று. முத்துப்பாண்டி ஃபேஸ் பண்ண தெரியல, அது கருப்பா இருக்கு. சூட்டு ஏற்று முத்துப்பாண்டி, சுட சுட ஏற்று. ஆ ஏற்று. ஆ போதும் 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 பாட்டு.
சவாஸ் ஒரு வெற்றி புள்ளி தெக்கூர் அணியினருக்கு.
அது இது குறைஞ்சிட்டே இருக்குல்ல, இருட்டாகிட்டே இருக்குல்ல, நான் ஏற்றிக்கிட்டே ஒரு ஒரு மேட்சுக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கேன். ஸ்கோர் என்னவா? ஏய் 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 ஏப்பா இங்க வாடா. ஸ்கோர் போடு.
அஞ்சு
ஏன் நான் அங்கேயே நிற்கிறேன்.
தெக்கூர் 1, மைவாளம்பட்டி புள்ளிக்கான முயற்சியில்.
லைட்டை காமிக்கூடாது, லைட்
இறக்காது.
தெக்கூர் அணி third raid, do or die.
Light தெரியுது பாரா. ஏப்பா ஏப்பா லைட் தெரியுது பாரு.
இங்கே வா.
ஏப்பா
நல்லபடி சிறந்தபடி.
அவ்வளோதான், கவர் பண்ணிக்கோ. அதே மாதிரி அங்கிட்டு கவர் பண்ணிக்கோ, அங்கிட்டு கவர் பண்ணிக்கோ. அதே மாதிரி
ஆ
ஏய் ஜூம் பண்றா, ஜூம் பண்றா, ஜூம் பண்றா, அதை க்ளீன் பண்றா, ஜூம் பண்றா.
இந்தாவே வரேன்.
தேர்ட் ரைட் மைபாலன்பட்டி அணியினர் தேர்ட் ரைட். சவாஸ் ஒரு வெற்றி புள்ளி கொங்கம்பட்டி சார்பா மைபாலன்பட்டி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
தெக்கூர் 1, மைவாளம்பட்டி 2.
சார்ஜ் ஏறல பாரு டேய்.
ஆ ஆமா, ஏறல. இப்ப ஏறுது.
தேர்ட் ரைட் தெக்கூர் அணியினருக்கு தேர்ட் ரைட். சூப்பர் ரைட். 3 வெற்றி புள்ளி. 3 வெற்றி புள்ளி தெக்கூர் அணியினருக்கு. 4 வெற்றி புள்ளி தெக்கூர் அணியினர், 2 வெற்றி புள்ளி மைபாலம்பட்டி அணியினர். 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் தெக்கூர்.
ஓவியா அந்த ஸ்ப்ரே வாங்கிக்க. ஓவிய கண்ணன் அந்த ஸ்ப்ரே வாங்கிக்க.
இந்த ரோட்ல நிக்கிற வண்டி தயவுசெய்து வண்டியை கொண்டு முன்னாடி நிப்பாட்டி விட்டு அப்படி வந்து வாங்கிச்சு பாருங்க. சபாஸ், ஒரு வெற்றி புள்ளி மைபாலன்பட்டி அணியினருக்கு.
தெக்கூர் 4, மைவாளம்பட்டி 3. சரியான போட்டி.
ஒரு வெற்றி புள்ளி முன்னிலையில் தெக்கூர் ஒய்யாத்தாள் கபடி குழு. அணி இதனைத் தொடர்ந்து எஸ் கோட்டை நரசிங்கம்பட்டி, அதனைத் தொடர்ந்து கோட்டைப்பட்டி சந்திரம்பட்டி, அதனைத் தொடர்ந்து காளிவண்ணன் ஸ்போர்ட்ஸ் கிளப்.